Hi dears, welcome back to channel. Paramedical இருக்கக்கூடிய பிஎஸ்சி கோர்சஸ் தான் பெஸ்ட்டான கோர்சஸ்னு சொல்லி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பிஎஸ்சி கோர்சஸ்க்கு வந்து ட்ரை பண்ணுவாங்க. பட் அதே டைம்ல டிப்ளமோ கோர்சஸ்லையும் பெஸ்ட்டான கோர்சஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஸோ அந்த கோர்சஸ்ல சீட் வேகன்சி நிறையவே இருக்கு. ஸோ உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் ரொம்பவே கம்மியாக இருக்கும்போது நீங்கள் டிப்ளமோ கோர்சஸ்ல இருக்கக்கூடிய பெஸ்ட்டான கோர்சஸ் நீங்கள் செலக்ட் பண்ணி படித்தா ஸோ ஈஸியாகவே உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோவில் ரெண்டு பெஸ்ட்டான கோர்சஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். First one diploma in medical laboratory technology and same டைம்ல டிப்ளமோ கேட்டகரியில் வரக்கூடிய diploma in radiological imaging technology. So இந்த கோர்சஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டோட்டல் எவ்வளோ சீட்ஸ் வேகன்சி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இந்த கோர்சஸ் படித்தா நீங்கள் எங்கெல்லாம் ஒர்க் பண்ண முடியும், எந்த மாதிரி பெனிஃபிட்ஸ் இருக்குது, ஸோ இதை பற்றி தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். அண்ட் நம்மளுடைய சேனலை இதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் டெய்லி உங்களால் பார்க்க முடியும். அண்ட் நம்மளுடைய சேனலில் டிப்ளமோ கேட்டகரியில் எவ்வளோ பெஸ்ட்டான கோர்சஸ் இருக்குது, டோட்டல் எவ்வளோ டிப்ளமோ கோர்சஸ் இருக்குது, ஸோ இதை பற்றி நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் கமெண்ட்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் கோர்சஸ் பொறுத்தளவு டிப்ளமோ கேட்டகரியில் வரக்கூடிய ஒன் ஆஃப் the best கோர்சஸ்ன்னு சொல்லலாம். நம்பர் ஆஃப் வேகன்சி அதிகமாக இருக்குது. ஸோ அதுதான் diploma in medical laboratory technology. So இந்த கோர்சஸ் பொறுத்தளவு நீங்கள் வந்து 2 இயர் படிப்பீங்க. அண்ட் மோஸ்ட்லி வந்து ஸோ பேராமெடிக்கல் டிப்ளமோ எந்த கோர்சஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணாலும் நீங்கள் வந்து physics, chemistry, biology, otherwise physics, chemistry, botany, zoology, so இந்த மெயின் சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருந்தா நீங்கள் எல்லாரும் வந்து ஸோ பேராமெடிக்கல் இருக்கக்கூடிய எந்த ஒரு கோர்சஸ்க்கும் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அண்ட் இந்த கோர்சஸ் பொறுத்தளவு நீங்கள் படிக்கிறதுனால ஸோ உங்களோட மெயின் ரொட்டீன் பொறுத்தளவு பிளட் சாம்பிளை நீங்கள் கலெக்ட் பண்ணி அதை அனலைஸ் பண்ணி அதை டெஸ்ட் பண்ணி அதை வந்து சிஸ்டம் வைஸாக வந்து அப்டேட் பண்ணுறீங்க. அதாவது அந்த ரிப்போர்ட்டை பொறுத்து அந்த பேஷண்ட்டுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் வந்து டாக்டர் வந்து கொடுக்குறாங்க. ஸோ எப்பவுமே வந்து லேபுங்கிறது ஒரு பேசிக் இம்பார்ட்டன்ட் சொல்லலாம். எங்கே பார்த்தாலும் வேகன்சி அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணாலும் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணலாம். அதர்வைஸ் நிறைய வந்து செப்பரேட்டாக வந்து நிறைய கிளினிக் இருக்குது, நிறைய லெபரட்டரி இருக்குது. ஸோ அங்கே நீங்கள் ஒர்க் பண்ண முடியும். Because வந்து இப்போ இருக்க ஃபியூச்சர் எல்லாம் பார்க்கும்போது ஹாஸ்பிட்டல் கூட அட்டாச் ஆகி மட்டும்தான் லேப் இருக்குன்னு சொல்ல முடியாது. எங்கே பார்த்தாலும் லேப்ஸ் வந்து செப்பரேட்டாகவே இருக்குது. ஸோ அதனால உங்களுக்கு வேகன்சி அதிகமாக இருக்கும். ஸோ நல்லா நீட்டாக ஒர்க் பண்ணலாம். அண்ட் உங்களுடைய ஜாப் ரோல்ஸ் பொறுத்தளவு நீங்கள் படித்து முடிச்சு லேப் டெக்னீஷியனாக ஒர்க் பண்ண முடியும், பயோகெமிஸ்டாக ஒர்க் பண்ண முடியும், ரிசர்ச் டெக்னீஷியனாக ஒர்க் பண்ண முடியும், அதர்வைஸ் ரிசர்ச்சில் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ண முடியும், அண்ட் பிளட் பேங்க் டெக்னீஷியனாக ஒர்க் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ண முடியும். அண்ட் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒயிட் கோட் யூஸ் பண்ணுங்கிற ஆசை இருக்கும். ஸோ இந்த கோர்ஸ் படிக்கிறதுனால நீங்கள் ஒயிட் கோட் யூஸ் பண்ணி நல்லா நீட்டாக ஒர்க் பண்ண முடியும். அந்த அளவுக்கு டிப்ரெஷன், ஒர்க் லோடு எதுவுமே இருக்காது. ஒரு நீட்னஸ் ஒர்க்னு எப்பவுமே சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஹையர் கோர்சஸ் பொறுத்தளவு உங்களுக்கு bachelor in medical laboratory technology courses இருக்கு and diploma in medical laboratory technology. So இந்த கோர்சஸ்க்கு கவர்மெண்ட் நீங்கள் கவுன்சிலிங் அட்டன் பண்ணும்போது ஸோ உங்களுக்கு வந்து 2000க்கு மேலே வந்து சீட் வேகன்சி இருக்கு. ஸோ அதனால உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் ரொம்பவே கம்மியாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஸோ ஈஸியாக வந்து சீட் கிடைக்க சான்சஸ் அதிகம்னு எப்பவுமே சொல்லலாம்.
அண்ட் டிப்ளமோ கேட்டகரியில் வரக்கூடிய செகண்ட் பெஸ்ட்டான கோர்சஸ் பொறுத்தளவு diploma in radiological imaging technology. So இந்த கோர்ஸ் நீங்கள் படிக்கிறதுனால நீங்கள் ரேடியாலஜி டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ண முடியும். அதாவது CT, X-ray, MRI, ultrasound assistant. So இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ண முடியும். 2 இயர் கோர்சஸ் ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து இன்டர்ன்ஷிப் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து எக்ஸ்ரேல வேகன்சி இல்லைன்னா எம்ஆர்ஐல போடலாம், எம்ஆர்ஐல வேகன்சி இல்லைன்னா சிடி. ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து வேகன்சி இருக்கிறதுனால படித்து முடிச்சதும் வேகன்சி அதிகமாக இருக்குது, உங்களுக்கு வேலையும் அதிகமாக கிடைக்கும். ஸோ நீங்கள் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணலாம். அதர்வைஸ் வந்து நிறைய டிபார்ட்மெண்ட். ஸோ இப்போ எல்லாமே வந்து ஒரு லேபுங்கிறது செப்பரேட்டாக நடக்கிறதுனால ஒரு லெபரட்டரிங்கிறது ஒரு லேப்ஸ் மட்டும் சொல்ல முடியாது. அங்கே வந்து எக்ஸ்ரே இருக்கும், சிடி இருக்கும், எம்ஆர்ஐ இருக்கும், ஸோ பிளட் பேங்க் இருக்கும். ஸோ இப்போ எல்லா டிபார்ட்மெண்ட்டும் ஒன்று சேர்ந்து வந்து லேப்ஸ் நிறையவே இருக்குது. ஸோ அந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்ல நிறைய வேகன்சி உங்களுக்கு இருக்கும். ஸோ நீங்கள் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணலாம், அதர்வைஸ் வந்து செப்பரேட்டாகவும் ஸோ லெபரட்டரியில் ஒர்க் பண்ணலாம். இந்த மாதிரி நிறையவே பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதர்வைஸ் நீங்கள் வந்து ஒரு எக்ஸ்ரே டிபார்ட்மெண்ட் ஆர்சிடி செப்பரேட்டாக வந்து ரன் பண்ண நினைச்சாலும் உங்களால் வந்து ரன் பண்ண முடியும். அண்ட் உங்களுடைய ஜாப் ரோல் பொறுத்தளவு நீங்கள் சிடி, எக்ஸ்ரே, எம்ஆர்ஐ இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ண முடியும். அதர்வைஸ் சூப்பர்வைசராக ஒர்க் பண்ணலாம், ரேடியாலஜிக்கல் அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் பிடிக்கலன்னா நீங்கள் வந்து ஸோ ஒரு லெக்சரரிங் ஃபீல்டை வந்து செலக்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வந்து huge variety of job vacancy உங்களுக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணலாம், கிளினிக்கில் ஒர்க் பண்ணலாம், லெபரேட்டரியில் ஒர்க் பண்ணலாம். அண்ட் ஹையர் கோர்சஸ் பொறுத்தளவு நிறைய வந்து டிகிரி கோர்சஸ் இருக்கு. அண்ட் கவர்மெண்ட்ல நீங்கள் வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணும்போது ஸோ இந்த கோர்சஸ்க்கு வந்து 200க்கு மேலே வந்து சீட்ஸ் இருக்கு, காலேஜும் அதிகமாக இருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த கோர்சஸ் வந்து பிடிச்சிருந்தா நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணலாம். உங்களுக்கு வந்து பிஎஸ்சி கிடைக்காத போது டிப்ளமோல பெஸ்ட்டான கோர்சஸ் நீங்கள் செலக்ட் பண்ணி படிக்கும்போது ஸோ உங்களுக்கு படிச்சு முடிச்சதும் வேகன்சி இருக்கு. ஸோ டிப்ளமோன்னு சொல்லி எப்பவுமே நீங்கள் வந்து எப்பவுமே கேன்சல் பண்ணாதீங்க. உங்களுக்கு பிஎஸ்சி கிடைக்காத போது நீங்கள் டிப்ளமோ படிச்சுட்டு ஸோ நெக்ஸ்ட் வந்து ஹையர் கோர்சஸ் முடிச்சிங்கன்னா ஈக்குவல் டு பிஎஸ்சி அளவுக்கு உங்களுக்கு சேலரி கிடைக்கும். ஸோ உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Keep supporting me. Thank you.